வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினாறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. இன்றைய அறிக்கையில கடந்த இருபத்தி நான்கு மணி நேர அதிகபட்ச மழைப்பொழிவு மற்றும் வானிலை அமைப்பு, இப்பொழுது எங்கே மழை பொழிந்து கொண்டிருக்கிறது, வரக்கூடிய மணி நேரங்கள்லாம் எங்கே பொழிய போகிறது, வரக்கூடிய நாட்களிலே மழை எப்படி, அடுத்த காற்று சுழற்சியின் மழை எப்படி, இம்மாத இறுதி அதீத மழைப்பொழிவை தரக்கூடிய தீவிர நிகழ்வு எப்படி, இவையெல்லாம் பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இரண்டு மூன்று சென்டிமீட்டருக்கு கீழே தான் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெஞ்சிருக்கு. ஆனால் பல இடங்களிலே மூன்று சென்டிமீட்டருக்கு மேலே அதிகபட்சமாக பனிரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கு. பெரிய லிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா அது மூன்று சென்டிமீட்டருக்கு கீழே தான் மிகப்பெரிய பட்டியல் இருக்கிறது. எல்லா மாவட்டங்கள்லையுமே இருக்கு, எல்லா மாவட்டங்கள்லையும் இருக்கு. மழை இல்லாத மாவட்டம் இல்லை. நனைக்கும் மழை முதல் மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் மிகப்பெரிய பட்டியலும், மூன்று சென்டிமீட்டர்லேருந்து ஐந்து சென்டிமீட்டருக்கு ஓரளவிற்கு ஒரு ஒரு இருபத்தைந்து இடங்களை கொண்ட ஒரு பட்டியலும், டாப் நம்பர் ஒன் இடத்தை பிடித்திருப்பது திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை நாலுமுக்கு பனிரெண்டு சென்டிமீட்டரும், அதற்கு அருகே இருக்கக்கூடிய ஊத்து பதினோரு சென்டிமீட்டரும், அதற்கு அருகே இருக்கக்கூடிய காக்காட்சி பத்து சென்டிமீட்டரும், அதே மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மாஞ்சோலை ஒன்பது சென்டிமீட்டரும் மழை. திருநெல்வேலி மாவட்ட கன்னியாகுமரி மாவட்ட எல்லையில் இருக்கக்கூடிய இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அதிகபட்ச மழைப்பொழிவை பெற்றிருக்கிறது. நாலு மூக்கு பனிரெண்டு, ஊத்து பதினொன்று, காக்காட்சி பத்து, மாஞ்சோலை ஒன்பது. அடுத்த இடத்தை பிடித்திருப்பது ஈரோடு மாவட்டம். இடையில பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம், நாகப்பட்டினமும் தஞ்சாவூரும் இன்னும் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. நாகப்பட்டினம் தஞ்சாவூர் கிடைக்கப்பெற்றதும் மாலை அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். அதை தவிர்த்து பிற மாவட்டங்கள் ஒருவேளை நாகப்பட்டினத்தில் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே கூட மழை பொழிந்திருக்கிறது. தஞ்சாவூர்லேயும் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை பொழிந்திருக்கலாம். நாகப்பட்டினம் கண்டிப்பாக பொழிந்திருக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில். ஆகவே அந்த பட்டியல் கிடைக்கப்பெறவில்லை. இருந்தாலும் அடுத்த இடத்தை ஈரோடு மாவட்டம், ஈரோடு ஐந்து சென்டிமீட்டர், சிதம்பரம் அண்ணாமலை நகர் ஐந்து சென்டிமீட்டர், கொத்தவாச்சேரி ஐந்து சென்டிமீட்டர், சிதம் அதாவது கடலூர் மாவட்டம் புவனகிரி நாலு சென்டிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் நாலு சென்டிமீட்டர், நன்னிலம் நான்கு சென்டிமீட்டர், பாண்டவையார் தலைப்பு கொரடாச்சேரி நாலு சென்டிமீட்டர், மேலும் திரு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் நாலு சென்டிமீட்டர், ஓட்டப்பிடாரம் நாலு சென்டிமீட்டர், காயல்பட்டினம் நாலு சென்டிமீட்டர்.
சேர்வரா சேர்வலாறு நாலு சென்டிமீட்டர், தரங்கம்பாடி நா மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி நாலு சென்டிமீட்டர், குமாரபாளையம் நாலு சென்டிமீட்டர், கேத்தி நீலகிரி நாலு சென்டிமீட்டர். மேலும் கடலூர் மாவட்டம் கீழ்ச்செருவை மூன்று சென்டிமீட்டர், பரங்கிப்பேட்டை மூன்று சென்டிமீட்டர், மேலும் பெருங்குடி நாலு சென்டிமீட்டர், பெருங்குடி சென்னை அதாவது முப்பத்தி மூணு மில்லிமீட்டர் தான், பெருங்குடி மூன்று சென்டிமீட்டர். மேலும் சீர்காழி மூன்று சென்டிமீட்டர், செம்பனார் கோயில் மூன்று சென்டிமீட்டர், தூத்துக்குடி மூன்று சென்டிமீட்டர், குடவாசல் மூன்று சென்டிமீட்டர், வலங்கைமான் மூன்று சென்டிமீட்டர், திருத்துறைப்பூண்டி மூன்று சென்டிமீட்டர், புள்ளம்பாடி திருச்சி மூன்று சென்டிமீட்டர், ராமேஸ்வரம் மூன்று சென்டிமீட்டர், மேலும் மன்னார்குடி மேலவாசல் மூன்று சென்டிமீட்டர், நீடாமங்கலம் மூன்று சென்டிமீட்டர். இந்த மூன்று சென்டிமீட்டர் கீழே தான் நிறைய பட்டியல் இருக்கு. ரெண்டு சென்டிமீட்டர்லையும் ஒரு சென்டிமீட்டர்லையும் மில்லிமீட்டர்ல மிகப்பெரிய பட்டியல் இருக்கு. எல்லா மாவட்டங்களுக்கும் நினைச்சிருச்சு அதிகபட்சமாக பன்னெண்டு சென்டிமீட்டர். ஓகே, வானிலை அமைப்பை பார்ப்போம். ஏற்கனவே தமிழ்நாட்டின் கரை நெருங்கிய காற்று சுழற்சி இலங்கை தரை மீது வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாடு தரை நெருங்கிய பொழுது தாழ்வு பகுதியாக இருந்து இரண்டு சுழற்சியாக இருந்து ஒன்றிணைந்து தெற்கு நோக்கி நகர்ந்து மன்னார் வளைகுடாவில் ஒன்றிணைந்து நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி குமரி கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கு. ஆக குமரி கடல் பகுதியில் ஒரு காற்று சுழற்சி, இலங்கை வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சி, இரண்டு காற்று சுழற்சிகள் நீடித்துக் கொண்டிருக்கிற நிலையில காற்று குவிதல் அப்படியே சுழன்று கொண்டு போகும்பொழுது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில, அதுவும் கிழக்கு மேற்காக இருக்கக்கூடிய கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில கொட்டி இருக்கிறது அதிக மழை. இன்றைக்கும் இதே போல் இருக்கும். வரக்கூடிய நாட்களிலே இரண்டும் ஒன்றிணைந்து குமரி கடல் பகுதி வழியாக மாலத்தீவு, லட்சத்தீவு இடைப்பட்ட நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு அரபிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும். இதனால வடகிழக்கு பருவக்காற்று தமிழ்நாடின் ஊடாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கடந்து கேரளா வழியாக அரபிக்கடல் போகும் என்பதனால, மேலும் குமரிக்கடல் வழியாகவும் மன்னார் வளைகுடா வழியாகவும் காற்று பயணிக்கும் என்பதனால தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் இன்றைக்கும் மழை உண்டு. இன்றைக்கு அதாவது சென்னை எது வரைக்கும் பார்ப்போம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம், இந்த புதுச்சேரிக்கும் விழுப்புரத்திற்கும் வடக்கே உள்ள கிருஷ்ணகிரிக்கு உட்பட கர்நாடகா மற்றும் ஆந்திரா வரைக்கும் நாளை வரை மழை இருக்கிறது. நாளை அதிகாலை வரை. அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கே உள்ள டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், புதுச்சேரி மற்றும் சேலம், தருமபுரி மற்றும் நாமக்கல், ஈரோடு, நீலகிரி இதெல்லாம் நாளைய மறுநாள், அதாவது பதினெட்டாம் தேதி அதிகாலை வரை மழை இருக்கிறது. அடுத்தபடியாக புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல், மதுரை மற்றும் திருப்பூர், கோயமுத்தூர் ஆகிய மாவட்டங்கள், கரூர் உட்பட திருச்சி தெற்கு, திருச்சி மாநகரத்துக்கு வடக்கே திருச்சி மாநகரம் உட்பட பதினெட்டாம் தேதி அதிகாலை வரைக்கும், மதுரை ஒட்டி உள்ள திருச்சி மாவட்டம், மதுரை திருச்சி இடைப்பட்ட திருச்சி மாவட்ட பகுதி வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி அதிகாலை வரை இருக்கிறது. ஆக மதுரைக்கு வடக்கு, மதுரைக்கும் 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 திருச்சிக்கும் இடையில பத்தொன்பதாம் தேதி வரைக்கும். அடுத்தபடியாக தென் மாவட்டங்களுக்கு இருபதாம் தேதி அதிகாலை வரை, பத்தொன்பதாம் தேதி இரவு வரை இருக்கிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், தேனி, மதுரை மற்றும் எல்லா மாவட்டங்களுக்கும் கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இருபதாம் தேதி அதிகாலை வரை இருக்கிறது. ஆக இருபதாம் தேதி கன்னியாகுமரிக்கு விலகும். இருப பதினா பத்தொன்பதாம் தேதி அதிகாலையில் மதுரைக்கு திருச்சி இடைப்பட்ட பகுதி டெல்டா வரைக்கும் இடைப்பட்ட தெற்கே விலகும். டெல்டா கடலூர் இடைப்பட்ட பகுதியில் பதினெட்டாம் தேதி அதிகாலை விலகும். பதினேழாம் தேதி அதிகாலை வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள், வடகோடி ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் விலகும். ஓகே ஓகே விலகினாலும் கடலோரத்தில் மழை இருந்து கொண்டு தாங்க இருக்கும். எது கடலோரம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி முனை, சின்னமுட்டம் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா கூடங்குளம், இடிந்தகரை, திருச்செந்தூர், தூத்துக்குடி, ராமநாதபுர கடலோரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்ட கடலோரம் மற்றும் காரைக்கால், மயிலாடுதுறை கடல் ஓரம், அப்படியே கடலூர், புதுச்சேரி வரைக்கும் உள்ள பகுதிகளில் கொஞ்சம் இருந்துட்டு இருக்கும். ஆனால் உறுதியாக இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா கோடியக்கரை முனை, வேதாரண்யம், அகசியம்பள்ளி, கோடியக்கரை, கடினல் வயல், பன்னால் மற்றும் வேதாரண்யத்தோட அந்த தெற்கு பகுதி, கிழக்கு பகுதி, அதாவது வேதாரண்யத்தோட தென்கிழக்கு பகுதின்னு சொல்லலாம். இந்த பகுதியில் மழை இருக்கும். அடுத்தது கண்டிப்பாக இருக்கும் ராமேஸ்வரம் பகுதி, கோடியக்கரை முனை பகுதி மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் ராதாபுரம் பகுதியில் இருபதும் இருக்கும், இருபத்தொன்னும் இருக்கும், இருபத்தி ரெண்டும் இருக்கும் அந்த இடத்துல மட்டும். ஆனால் பிற பகுதிகளில் இடைவெளி, அதில் ரெண்டு மூணு நாள் ரெண்டு நாள் இடைவெளி. சரி, அடுத்தது இருபத்தி ரெண்டாம் தேதி புதிய காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே வந்தமைய இருக்கிறது. இதன் காரணமாக இலங்கைக்கு தெற்கே புதிய காற்று சுழற்சி வந்தமைந்து வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மீண்டும் கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் மழைப்பொழிவை தொடக்கம். திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்களுக்கும், கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அடுத்த அரியலூர் மாவட்டம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு கூட வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து அடுத்த மழைப்பொழிவு தொடங்கும். அப்படியே தொடங்கினாலும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழை அளவான மழையாக, வெயில் வந்த பிறகு கொடுக்கும் மழையாக, மதியத்தில் வெயில் வந்த பிறகு கொடுக்கும் மழையாகவும் அதிகாலை மழையாகவும் இருக்கும். இருபத்தி ஆறாம் தேதி அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையை தொட இருக்கிறது. அதுதான் அது தொடங்கி டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸ் வரைக்கும் வலிமையான நிகழ்வுகள் டிசம்பரிலே மூன்றும் நவம்பர் இறுதியிலே ஒன்றுமாக இருக்கிறது. கண்டிப்பாக நவம்பர் இறுதியில் வரக்கூடிய நிகழ்வு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளிலே காற்று சுழற்சியாக தாழ்வு நிலையாகி இருபத்தி நாலாம் தேதி தாழ்வு பகுதியாகி இருபத்தி ஐந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி ஆறு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் புயலாகி, புயல் என்றாலும் கவலைப்படாதீர், துளியும் அச்சப்படாதீர். க புயல் என்பது கஜா மாதிரி இருக்காது. கஜா என்பது கோர புயல். அந்த கோர புயல் நூற்றாண்டிலே ஒரு புயலாகத்தான் வரும். புயல் என்றால் உடனே கஜாவுக்கு போயிடக்கூடாது என்ற அன்போடு இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து கஜாவை மறந்து ஒழியுங்கள். கஜா என்ற அரக்கனை நினைத்து மீண்டும் அச்சப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். பல்வேறு புயல்களை நாம் சந்தித்திருக்கிறோம். அதுபோல் இதுவும் ஒரு சாதாரண புயல், மழை தரும் புயல், நிறைய மழை தரும் புயல் வரக்கூடிய இந்த மாத இறுதியில வர இருக்கிறது. அது பேரும் வைக்கப்பட்டிருக்கிறது. அது படத்தோடு இணைத்து அனுப்பியிருக்கிறேன். அதே போல அந்த புயலானது ஆழ்ந்த மண்டலமாகவோ அல்லது புயலாக வந்தாலும் மார்ஜின் புயலாக தான் வரும். அதிகபட்சமா காற்று பாதிப்பு இல்லாத புயலாக, அதிக மழை தரும் புயலாக இந்த மாத இறுதியில இருபத்தி ஆறாம் தேதி இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு முதல்ல மழை பொழிவை தொடக்கும். பிறகு தென் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு தொடங்கி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்கும். பெரும்பாலும் தமிழ்நாட்டின் கரையை கடப்பதற்கே அதிக வாய்ப்பு. தமிழ்நாடு கரை கடந்து உள்ளே போவதற்குத்தான் அதிக வாய்ப்பு. கரை கடக்க போகிறது என்றால் அச்சப்படாதீர். உங்களுக்கு தேவை அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மழை பொழிவு. மழை பொழிவு ஏரி குளங்களை நிரப்ப வேண்டும். ஏரி குளங்களை நிரப்பவில்லை, ஏரிகள் நிரம்பவில்லை, டெல்டாவில் பல ஆண்டுகளாகவே சரியாக மழை இல்லை. இதற்கு காரணத்தை ஆராய வேண்டும் என்று கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை கண்டால் அச்சப்படுகிறீர்கள். ஆகவே அப்படிப்பட்ட அமைப்புகள் தான் மழைப்பொழிவை கொடுக்கும். அவற்றை வரவேற்போம். பாதிப்பு கொடுக்கத்தான் செய்யும் தாழ்வான பகுதிகளில், அதை நாம் சமாளித்துத்தான் ஆக வேண்டும். தாழ்வான பகுதிகளுக்கு பாதிப்பு இருந்தாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏரி குளங்களை நிரப்பும், விவசாயத்தை செழிக்க செய்யும் மழைப்பொழிவாக அது அமையும். அது மட்டுமல்ல, டிசம்பர் முதல் வாரத்தில் மேலும் ஒரு நிகழ்வு, இரண்டாவது வாரத்தில் மேலும் ஒரு நிகழ்வு, கண்டிப்பாக கிறிஸ்துமஸ்க்கு முன்று ஒன்று நிகழ்வு, பின்னொரு நிகழ்வு, எல்லாமே தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கக்கூடிய நிகழ்வு. காற்று பாதிப்பு பெரிதாக இருக்காது. வலுவான பெயர் கொண்ட நிகழ்வாக இருந்தாலும் வலுவான மழைப்பொழிவை தரும் என்பதை பெரும் தெரிந்து கொண்டு, மழைப்பொழிவு எப்பொழுது இடைவெளி, எப்பொழுது மழை என்பதெல்லாம் அறிந்து உங்களுடைய பணியை திட்டமிட்டுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட் துல்லியம் அறிந்து பணி செய்திடுங்கள். நன்றி.